40 வயதை கடந்த நாயகர்களை கல்லூரி மாணவர்களாய் பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இவர் புதுமுகமாய் அறிமுகமாகி புத்துணர்ச்சி அளித்தார். Jayam Ravi 2003ஆம் ஆண்டு கோடம்பாக்க நிலையத்தின் சினிமா ரயிலில் இளமை குயிலாய் தன் பயணத்தை தொடங்கியவர் இன்று இளமை புயலாய் மாறி நிற்கிறார். முதல் படத்தின் தலைப்பும் ரசிகர்களின் தீர்ப்பும் ஜெயமாகவே அமைந்ததால் ரவி எனும் நாயகன் ஜெயம் ரவியானார். இளமையின் வசீகரத்தால் இளம் பெண்களை வசியம் செய்தவர் தன் அடுத்த படத்திலேயே ஆக்ஷன் வளையத்திற்குள் வந்து நின்றார். தன் இரண்டாவது படமான எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமியில் கிக் பாக்ஸராக அரிதாரம் பூசிய ரவி 2006ஆம் ஆண்டு வெளியான உனக்கும் எனக்கும் திரைப்படம் ஜெயம் ரவிக்கு மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. காதலின் உறுதியை கவிதையாய் சொன்ன படம் ரவியை காதலர்களே காதலிக்கும் நாயகனாக்கியது. இளைஞர்களின் மனம் கவர்ந்த இந்த இதய திருடன் சந்தோஷ் சுப்பிரமணியத்திற்கு பிறகு தமிழக பெற்றோர்களுக்கும் செல்லப்பிள்ளையானார். தந்தையின் அதீத பாசத்தால் தவிக்கும் மகனாக நடிப்பில் அசத்தியவரை அனைத்து நடிகர்களின் ரசிகர்களும் மனதார ஏற்றுக்கொண்டனர்.
கூட என் கை உங்க கைக்குள்ளதான் இருக்கு.
பேராண்மை. இந்த திரைப்படத்தில் கதாபாத்திரத்திற்கு தேவையான முறுக்கேறிய உடலோடு கம்பீரமாய் வந்து நின்றார் Jayam Ravi. சரித்திர கால படங்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு கதாநாயகன் ஆங்கிலம் கலக்காத தமிழ் பேசினார். காடுகளிலும் மலைகளிலும் உடல் வருத்தி உழைத்த இவரின் அர்ப்பணிப்புக்கு மகத்தான வெற்றியை சமர்ப்பித்தனர் நம் தமிழ் சினிமா ரசிகர்கள். 2012 இளம் புயலாக பட்டை கிளப்பிய Jayam Ravi இன்று அமீரின் குருகுலத்தில் பட்டை தீட்டப்பட்டு புதிய பரிமாணத்தோடு காத்திருக்கிறார்.
Ameer அண்ணனா வந்தார், ரவி படம் பண்ணுவோன்னு. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம், அதுவே ஒரு பெரிய கிஃப்ட். கடைசி செகண்ட் வரைக்கும் சொல்ல மாட்டார் இதான் பண்ண போறோன்னு. அதனால மண்டையோட பிச்சுப்பேன் நான். ஹோம்ஒர்க் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, என்ன அப்படின்னு. ஏன்னா என் ஸ்கூல் ஆஃப் ஆக்டிங் வேறு மாதிரி, அவருடைய இது வேறு மாதிரி. ஸோ அதனால அடாப்ட் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அப்போ நிறைய ஃபீல் பண்ணேன். அதாவது அவரை வந்து படம் பண்ணலான்னு சொன்னப்போ சந்தோஷப்பட்டேன். இப்படி பண்ணும்போது அது அப்படியே அவரை கொன்னுடலாமா, கழுத்தை பிடிச்சி கொன்னுடலாமா, அதுவும் உண்மைதான். அதுக்கப்புறம் அவரோட உழைப்பை பார்த்து கட்டி பிடிக்கலாமான்னு தோணும், கட்டியும் பிடிச்சிருக்கேன், அதுவும் உண்மைதான். அடிங்க, நிறைய அடி ஃபைட்டில், அது இது வீட்டில் பார்த்துட்டு அழுவாங்க எல்லாரும். அந்த ஆள் ஏன் இப்படிலாம் அடிக்கிறான்?
எப்படியா மனசு ஒரு பிள்ளைய போட்டு இல்லை, அதுவும் உண்மைதான். அதே நேரத்துல இல்லை, அது நியாயமான விஷயம் தான். 2 வருஷத்துல என்னென்னமோ நடந்திருக்கும் இல்லையா? அது வந்து ஆனா இன்னைக்கு அந்த ஒரு சீன் பார்க்கும்போது அந்த உண்மையான உழைப்புக்கான அந்த ஒரு ரிசல்ட் அதை பார்க்கும்போது அந்த மகிழ்ச்சியே வேற. அந்த அடியெல்லாம் கண்ணிலே படலை. ஸோ எனக்கு கரியர்ல அது கண்டிப்பா எனக்கு ஒரு, நான் படம் பார்த்ததுனால சொல்றேன், நிச்சயமா வேற ஒரு எனக்கு ஒரு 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 இமேஜையும் ஒரு கெரியர் பிளானையே கொடுக்குற ஒரு படமா நிச்சயமா அமையும். Ameer அண்ணனுக்கு நன்றி சொல்லிக்கிறேன், அன்பழகன் அண்ணனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வணக்கம், thank you.